அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வ சாபம் ஒரு குடும்பத்துக்குள்ள இருந்தால் அந்த குடும்பத்துல என்னவெல்லாம் பிரச்சனை வரும், எப்படியெல்லாம் அறிகுறிகள் தெரியுங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஒரு குலதெய்வ சாபம் நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா பூர்வீக இடத்துல நம்ம தங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். பூர்வீகத்தை நம்ம அனுபவிக்கவே முடியாது. அதையும் மீறி நம்ம அந்த பூர்வீகத்துக்குள்ள போனோம் அப்படின்னம்னா அது நம்மளை வாழ விடாது. நிறைய இடத்துல ஜாதகம் பார்க்கும் பொழுது பூர்வீகம் உங்களுக்கு செட் ஆகாது, பூர்வீகம் உங்களுக்கு ஒத்து வராது, பூர்வீகத்தை விட்டு வெளியில வாங்க, பூர்வீகத்தை வித்துடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த குலதெய்வ சாபம் இருக்கிறதுனாலதான் இந்த பூர்வீகத்துல நம்ம தங்க விடாம அது தடுக்கும் நம்மளை. அதையும் மீறி நம்ம அந்த பூர்வீகத்துக்குள்ள குடியிருந்தா அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கும், அவமானங்கள் அதிகமா சந்திச்சுக்கிட்டே இருப்போம். எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுல தோல்வியை மட்டுமே தான் பார்ப்போம். அது மட்டும் இல்ல, பரம்பரை பரம்பரையா நமக்கு ஒரு நோய் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பரம்பரையில எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான நோய் இருக்கும். ஒரு சிலர் இறக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு இறப்பாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த சூழ்நிலை ஏற்படும். இறக்கும் தருவாயில் அவர்கள் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு, இல்ல ஒரு சிலருக்கு பைத்தியம் முடிச்சு போகும், ஒரு சிலருக்கு வந்து புத்தி பேதலிச்சு போய் தான் மரணத்தை ஏற்படும். வரிசையா எல்லாத்துக்குமே இந்த நிலைமை அந்த குடும்பத்துக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த தீராத நோயும் ஏற்படும் குலதெய்வ சாபம் இருந்தால். தொடர்ந்து நம்ம முன்னேறவே முடியாம ஏதோ உயிர் மட்டும்தான் நமக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கு, மத்த எல்லாமே நம்மளை கையை விட்டு போயிடும், எதுவுமே நம்ம கிட்ட தங்காது. தொடர்ந்து நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியாம நம்ம கையை விட்டு எல்லாம் போய் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில போக முடியாம ஏதோ உயிர் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்குது அப்படின்னு வாழ ஆரம்பிச்சிடுவோம். கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கும், கடனால் ரொம்ப அவதிப்படுவோம். இதெல்லாம் குலதெய்வத்தின் சாபத்தால் ஏற்படும் அறிகுறிகள், குலதெய்வத்தின் சாபத்தால் ஏற்படும் சூழ்நிலைகள். நன்றி, வணக்கம்.